அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தினுடைய சஷ்டி. முருகனுடைய மிக முக்கியமான திதியில ஒன்றுதான் சஷ்டி திதி. அது வளர்பிறையா இருக்கட்டும் இல்ல தேய்பிறையா இருக்கட்டும், இந்த நாள்ல யார் ஒருத்தவங்க முருகனை வணங்கி வழிபடுறோமோ நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்னைக்குமே ஏற்றம்தான். ஏன்னா முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரே தெய்வம் கலியுகத்தினுடைய தெய்வம் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய திதி இந்த ஆடி மாதத்துல வந்திருக்கப்ப நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில தொட்ட காரியத்துல எல்லாமே வெற்றி கிடைக்கணும். நமக்கு வேற ஏதா வேற ஏதாவது வேண்டுதல் இருக்குங்க, அந்த வேண்டுதல் நடக்கணும். இல்லைன்னா நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, அந்த பிரச்சனைகள் தீரணும். அப்படி எந்த ஒரு விஷயங்கள், எந்த கோரிக்கைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் முருகனை நம்பி இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்க உங்க வீட்டுல செஞ்சாலே போதும். அதோடு கூட நம் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான முருகனுடைய ஒருவரி மந்திரம். இந்த ஒருவரி மந்திரத்தை வாழ்க்கையில நீங்க சொல்ல ஆரம்பிச்சதற்கு அப்புறமா நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய உயர்வு, நல்ல பெரிய ஒரு மாற்றங்கள், வெற்றிகள் இது எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படிங்கிற ஐதீகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ்கள் எல்லாம் உடனுக்குடனே வரும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூணு வகையான விரதங்கள் இரு இருப்பாங்க. அதாவது வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். இப்ப வார விரதம்ங்கிறது வாரந்தோறும் வரக்கூடிய முருகனுக்கான செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய விரதம். நட்சத்திர விரதம்ங்கிறது மாதந்தோறும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரும், அந்த நாள் தான் நட்சத்திர விரதம். திதி வ விரதம் அப்படின்னா சஷ்டி விரதம். இது வந்து வளர்பிறை, தேய்பிறை இந்த ரெண்டு திதியிலுமே எடுக்கக்கூடிய விரதம். ஏன்னா வாழ்க்கையில தீராத ஒரு பிரச்சனையில நம்ம ச தவிச்சிட்டு இருக்கோம், இல்ல குடும்பத்துல திருமணங்கள் தள்ளி போயிட்டு இருக்கு, குழந்தை பாக்கியங்கள் தள்ளி போயிட்டு இருக்கு, ரொம்ப தோல்விகளாகவே வந்து ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துக்கு மேல கஷ்டங்கள் அப்படி அனுபவிச்சு விட்டு இருக்காங்க. திதியில, அதாவது சஷ்டி திதியில விரதங்கள் இருந்து முருகப்பெருமானை நீங்க தாராளமாக வழிபடலாமுங்க. ஏன்னா இந்த நாள் வந்து முருகனை வணங்கி வேண்டி நம்முடைய பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும்னு சொன்னோம்னா கண்டிப்பா நல்ல ஒரு பலன் நமக்கு மிக சீக்கிரமாகவே கிடைக்கும். அதாவது முருகனுக்கு மந்திரம்தான் சொல்லணும், ஸ்லோகங்கள் சொல்லணும், பெரிய அளவுல பூஜைகள் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உண்மையான ஒரு பக்தியோட மனம் உருகி முருகா அப்படின்னு நீங்க கூப்பிட்ட அந்த நாள்ல உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க சொன்னாலே போதும், நிச்சயம் முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கும் உங்களுடைய வேண்டுதல்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாரு. ஏன்னா இது வந்து பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை. அதனால்தான் முருகப்பெருமானுக்கு இன்று வந்திருக்கக்கூடிய ஒரு தேய்பிறை சஷ்டியில நம்ம வீட்டுல ஏத்தக்கூடிய ஒரு தீபம் எப்பவுமே தீப வழிபாட்டுக்குன்னு ஒரு தனி விசேஷம்தான். அந்த தீபமானது எப்படியெல்லாம் நமக்கு ஒளிர்ந்து வீடு பிரகாசமாகுதோ, இருட்டை எப்படி போக்குதோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், இருட்டுகள், தோல்விகள் இது எல்லாமே போய் நல்லபடியாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றி கிடைக்குமுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில தோல்விங்கிற அந்த ஒரு பேச்சுக்கே நமக்கு வந்து என்னைக்குமே இடமே இருக்காதுங்க. நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கைகள் முன் வச்சுட்டு நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தை ஏத்துறோம்னா கண்டிப்பா உங்களுக்கு கூடிய விரைவிலே அந்த வேண்டுதல்கள் நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான தீப வழிபாட்டு முறைதான். இன்று விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். காலையிலேயே நாம எழுந்து குளிச்சுட்டு சாமி படம், முருகனுக்கான அந்த படம் இல்லாட்டி விக்கிரகம், அதுக்கு நிறைய பேர் வந்து அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி, வேல் இருந்துச்சுன்னா அபிஷேகங்கள் பண்ணிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு காலை அல்லது மாலை இந்த ரெண்டு நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும் போதுங்க. ரொம்ப ஒரு எளிமையான வாழைப்பழம் தீபம் தான். ரெண்டு மஞ்சள் பழம், அதாவது பூவம்பழம், அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பழங்கள் உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழத்தை எடுத்துக்கோங்க. சின்னதான ஒரு பித்தளை தட்டுல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த ரெண்டு வாழைப்பழத்தை, அதாவது நடுவுல சின்னதா ரெண்டு குழி மாதிரி பண்ணணும். அதாவது நம்ம கிட்ட கத்தி இருந்தால் அந்த கத்தியை வச்சு சின்னதா இப்படி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கரண்டில சின்னதா குழி மாதிரி போட்டால் நமக்கு கொஞ்சமா அதுல நெய் விட்டு நம்ம அதுல பஞ்சுத்திரி போட்டு ஏத்துற அளவுக்கு குழி விட்டால் போதுங்க. அப்படி அதுல வந்து பஞ்சுத்திரி போட்டு நெய் விட்டு அதுல தீபம் மட்டும் நம்ம ஏத்துனா போதுங்க. இதுதான் வாழைப்பழத்தினுடைய அந்த தீபம். பஞ்சாமிரதமானது எப்படி முருகனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அபிஷேக பொருளோ அதே மாதிரி தான் இந்த வாழைப்பழ தீபங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தீபம். இது வந்து நம்ம நல்லெண்ணெய் விடுவதை விட நெய் விட்டு தீபம் ஏ ஏத்துறதுங்கிறது ரொம்ப கூடுதலான விசேஷமா இருக்கும். இந்த வாழைப்பழ தீபத்தை நம்ம இது மாதிரி தேய்பிறை சஷ்டியில ஏத்துறங்கிறது விசேஷம். இல்லாட்டி செவ்வாய்க்கிழமையில ஏத்தலாம். இந்த விளக்கை நாம ஏத்திட்டு முருகன் முன்னாடி உங்களுடைய கோரிக்கைகள் நீங்க வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டால் போதும். இந்த வேண்டுதல் முடிந்த பிறகு திரும்பவும் இதே மாதிரி வரக்கூடிய சஷ்டியில இதே மாதிரி வாழைப்பழ தீபத்தை தொடர்ந்து நம்முடைய வீடுகளில் ஏற்றி வர ஏற்றி வர நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில என்ன நினைச்சு வேண்டி கேட்டாலுமே அந்த விஷயங்கள் மிராக்கள் மாதிரி பல அதிசயங்கள், பல மாற்றங்கள் இது எல்லாமே முருகப்பெருமானே நமக்கு நடத்தி வைப்பார். ஏன்னா அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். அப்படிப்பட்ட தீபத்தை இன்று மறக்காமல் ஏத்துங்க. இந்த வாழைப்பழ தீபம் ஏத்தி முடிச்ச உடனே இந்த பழம் என்ன பண்ணணும்னா, ஒண்ணு உங்க பக்கத்துல பசுமாடு ஆடு இது மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக அதுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல கால்படாத இடத்துல வைத்து விடணும். இவ்வளவுதாங்க. ரொம்ப ஒரு எளிமையான முறைதான். ஆனால் நாம் ஏத்துகின்ற அந்த நாளும் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதமும் கண்டிப்பா முருகனுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில என்னைக்குமே நிரந்தரமாக ஒரு வெற்றியை தரக்கூடிய ரகசியமான முருகனுடைய மந்திரம். ஏன்னா ஒருத்தருக்கு வாழ்க்கையில வெற்றி, புகழ், செல்வம் இது எல்லாமே என்னைக்குமே நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூடவே வரணும். அதாவது கொஞ்ச நாள் மட்டும் நமக்கு வெற்றி கிடைச்சது, ஒரு சொத்து கிடைக்குது, நமக்கு செல்வங்கள் கிடைக்குது, நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னுட்டு நம்ம கொஞ்ச நாள் மட்டுமே நம்ம அனுபவிக்க கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த வெற்றியை காலம் முழுக்க நம்முடைய இறுதி காலம் வரைக்கும் அந்த சந்தோஷத்தோட வெற்றியோட என்னைக்குமே நமக்கு அது வந்து நிலைச்சு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு முருகனுடைய மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில நாளைய தினம் சஷ்டி நாள்ல நீங்க சொல்றப்ப தொட்ட காரியத்துல எல்லாத்துலயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குமுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் I'm some Saravana பவாய நமக. ஓம் I'm some Saravana பவாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை யார் வேணாலும் எப்ப வேணாலும் உச்சரிக்கலாம். நம்ம உச்சரிக்கிறது பெரிய அளவுல மந்திரங்கள் கிடையாதுங்க. ஈஸியான ஒரு வரி மந்திரம் தான். நம்முடைய வாழ்க்கையில ம- வந்து நமக்கு என்ன வேண்டுமோ, நமக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல இருந்து கூட இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நீங்க போன காரியங்கள் கண்டிப்பாக நினைத்தபடியே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வீட்டில் இருந்து ஒரு பூஜைகள் பண்ற நேரத்துல நம்ம சின்னதான ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல குங்குமம் இருக்குதுன்னா குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை இல்லாட்டி ஐம்பத்தி நாலு முறை இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை சொல்லி அர்ச்சனை பண்றது விசேஷம். குங்குமம் இல்லாத பட்சத்துல நமக்கு உதிரி பூக்கள் இருந்தால் போதுங்க. அதை வச்சு இந்த மந்திரத்தை முருகனுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணி பண்றது ரொம்பவுமே இன்னமும் கூடுதலான விசேஷம். அதனால வாழ்க்கையில எல்லாத்துலயுமே நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும். அந்த வெற்றி நம்ம இறுதி வரைக்கும் நம்ம கூடவே வருவதற்கு இந்த மந்திரத்தை இன்று நீங்க மறக்காமல் சொல்லுங்க. நிச்சயமாக இந்த ஒரு வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கண்டிப்பா முருகனராலே கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. என்னைக்குமே நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ என்று பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் சேனலை லைக் பண்ணிட்டு அதனுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.